மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1 கிலோ பிரியாணி, பீப் பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி இப்போ செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 1 கிலோ பீப் எடுத்துருக்குறோம். இந்த பீப்பை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. அப்போ தான் வந்து அந்த மேலே இருக்கிற ப்ளட்லாம் வந்து க்ளீன் ஆகும். நீங்கள் பீப் எப்போ எடுத்தாலும் சரி, தனியாக வந்து குக்கரில் போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு அது தனியாக வந்து வேக வச்சுருங்க. நம்ம இன்றைக்கி ஒரு 7 விசில் விட போகிறோம். கொஞ்சம் பெருசாக எடுத்து வரோம். விசில் போட்டு தம் போட்டு அடுப்பு பற்ற வச்சிடலாம். இது ஓரமாக அப்படியே வந்து குக் ஆகட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரியாணிக்கு வந்து நம்ம புல்லட் ரைஸ் எடுத்துருக்குறோம். ஒரு 2 1.25 படி வந்துச்சு. ஒரு படிக்கு வந்து 2 கணக்கு படி பார்த்திங்கன்னா 2.25 படி ஊற்றணும். இந்த அரிசி பார்த்திங்கன்னா வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா நைஸாக வந்து பொடியாக இருக்கும். இது 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி அலசி ஊற வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து சட்டி வச்சிடலாம். இதை தான் நம்ம செய்ய போகிறோம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். சட்டி காஞ்சவொடனே நம்ம வந்து 200 ml எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஆயில் லைட்டாக சூடானோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கிறோம். ஒரு 5-5 பீஸு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து ஒரு 400 ml சேர்த்திக்கிறோம். இந்த வந்து ஆனியன் வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், ஆனியன் வந்து பொன்னிறமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஒரு 5 பச்சை மிளகா, கொஞ்சம் ஒரு கை அடி பிடிச்சி புதினா, கொத்தமல்லி சேர்த்திக்கிறோம். நல்லா வந்து இந்த கொத்தமல்லி புதினாவும் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். இது நல்லா வதக்கணுன்னே 100 இஞ்சி, 100 பூண்டு, ஒரு 10 கிராம் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். ஆயிலே போட்டு நல்லா வதக்கணும்னா நமக்கு நல்லா கலர் கிடைக்கும். நல்லா வந்து வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 200 ml தயிர் வச்சுருக்கோம். அதில் ஊற்றிக்கலாம். அதை ஊற்றி நல்லா வந்து லைட்டாக வந்து வதக்கலாம். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக வதக்கணும். அப்போ தான் அந்த வந்து அதோட பச்சை ஸ்மெல்லு போனால் தான் பிரியாணியோட சுவை நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து தயிர் வந்து ஒரு 400 கிராம் வச்சுருக்கோம். அந்த 400 கிராம் வந்து லைட்டாக வதக்கலாம். அதையும் தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வணக்கணும். அப்போ தான் வந்து நல்லா அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா போய் நமக்கு பிரியாணி சூப்பராக வாசனை கிடைக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கறி வந்து விசில் விட்டுருந்தோம். விசில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2 விசில் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. நம்ம கறி எடுத்து செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து சூடாகிறனால தண்ணியில் போட்டு செக் பண்ணோம். செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கறி வந்து எக்ஸ்ட்ரா வந்ததுனால கொஞ்சம் பூமாக லைட்டாக வந்துடுச்சு. நம்ம அதனால் வந்து சாப்பாட்டில் வந்து இப்போ சேர்க்க போகிறது கிடையாது, கடைசியாக சேர்த்திடலாம். அந்த கறியை வந்து விசில் விட்ட தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கிறோம். அது ஒரு 3/4 படி வந்துச்சு. மொத்தம் 2.5 படி ஊற்றணும். 2.5 படி வந்து ஒரு படி கணக்கு பண்ணி ஊற்றியாச்சு. இன்னொரு படி ஊற்றிக்கிறோம் நம்ம. 2.25 படி நம்ம கணக்கு பண்ணி ஊற்றியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வந்து மசிஞ்சு நல்லா வந்து வெந்துருச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த அளவு தண்ணி ஊற்றணுன்னா நம்ம வந்து உப்பு சேர்க்கவே இல்லை, தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா கம்மியாக சேர்த்திக்கோங்க, ஒரு 4 கை அளவு அடங்குற மாதிரி. கம்மியாக சேர்த்திட்டா கூட பிரச்சனை கிடையாது, அதிகமாக சேர்த்தினா கண்டிப்பாக ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு முழுசாக ஒரு எலுமிச்சை பழம் வச்சுருக்கோம், அது புழிஞ்சி சாறு ஊற்றிக்கலாம். ஒரு கலர் கலர் விட்டு உப்பு லைட்டாக செக் பண்ணிட்டோம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா தட்டு போட்டு மூடிடலாம். உலக்கு ஒதுக்கிட்டோம். ஹையில் வச்சுருக்கிறோம் அடுப்பை. அரிசி வந்து நம்ம ஆல்ரெடி 2 வாட்டி கழுவி எடுத்துக்கிட்டோம். இன்னொரு வாட்டி கழுவி அந்த தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஓட்டை ஓட்டை குண்டா வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தண்ணி வடிஞ்சிரும். பாருங்கள், உலக்கு கொதிச்சிருச்சு. சென்டர் கரெக்டாக பாருங்கள், சென்டராக கொதிக்குது. இந்த டைமில் பார்த்திங்கன்னா வந்து அந்த வடித்த தண்ணியை அரிசியை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். கறி நம்ம இப்போ சேர்க்க போகிறது கிடையாது, கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா வந்து கறி வந்து எக்ஸ்ட்ரா வெந்துருச்சு. இப்போயே நம்ம போட்டோமா இன்னும் நல்லா வெந்து போயிடும். பாருங்க, தட்டு கொதி வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம தட்டு போட்டு மூட தேவையில்ல, தட்டு ஓப்பன் பண்ணிடலாம். தம் போடுற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இந்த டைமில் கறியை போட்டு நம்ம ஒரு கலர் கலரிக்கலாம். பாருங்கள், அந்த எறும்பு எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்ச அளவு ஆயிடுச்சு. அதனால தான் நான் கடைசியாக சேர்த்துறேன். நல்லா கலர் கலரிக்கலாம். உப்பு ஆல்ரெடி நான் செக் பண்ணிட்டேன், உப்பு காரம்லாம் கரெக்டாக இருந்துச்சு எங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்திக்கோங்க. அரிசி பாருங்கள், சும்மா தம் போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணி லைட்டாக சுண்டணும். இப்போ நம்ம தம் போட்டோமா தம் ஆகாது, தண்ணி தனியாக நிற்கும். தண்ணி லைட்டாக ஃபுல்லாக ட்ரை பண்ணணும். நம்ம வந்து இப்போ வந்து மேலே வந்து கங்கு வச்சு போட போகிறது கிடையாது. அப்படியே வந்து லைட்டாக ட்ரை பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா தட்டு போட்டு மூடி ஒரு 1/2 அன் ஹவர் ஓரம் வைக்க போகிறோம். அதனால தான் வந்து தண்ணியில் ஃபுல்லாக ட்ரை ஆகும்னு நினைக்கிறேன், இல்லை அடி பிடிச்சிரும். லைட்டாக கிளறி விட்டுக்கிறோம். மட்டம் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடலாம்.
கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தட்டு போட்டு மூடிட்டு வெயிட்டு தண்ணி வச்சாச்சு. கரெக்டாக ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் அப்படியே இது நம்ம எதுவும் பண்ணோம்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கு அனல் தேவை கிடையாது. தண்ணி எடுத்து வச்சுட்டு வெயிட் தண்ணி எடுத்து வச்சுட்டு தட்டு திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், ரைஸ் பாருங்கள், தனித்தனியாக இருக்குது. தம் உடச்சிடலாம். பாருங்கள், லைட்டாக பாருங்கள், தம் சூப்பராக உடஞ்சிருச்சு நமக்கு. லைட்டாக உதிரியாக இருக்குது. பாருங்கள், கலரு சூப்பராக இருக்குது. கலரு நல்லா வந்திருக்கு நம்ம கலரு. பிரியாணி பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு கலரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மனம், இதுதான் தேவை. அப்போ சாப்பிட்டா தான் நம்ம பிரியாணி எப்படின்னு சொல்ல முடியும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து பாய் வீட்டு உண்மையான பீஃப் ஸ்டைல் பிரியாணி. பார்த்தீங்கன்னா பாருங்கள், கறி சும்மா சூப்பராக, நான் தான் சொன்னேன் இல்லைங்க, 2 விசில் எக்ஸ்ட்ரா விட்டோம், கறி பூ மாதிரி வந்துருக்குது. இந்த மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Okay, tata, bye bye.